Lars Mittank ஜெர்மனியை சேர்ந்த 28 வயசு இளைஞர். பாசமான பேரண்ட்ஸ், நல்ல நண்பர்கள், பிடிச்ச வேலை, நல்ல சம்பளம், அழகான கேர்ள் ஃப்ரெண்டுன்னு ஒரு ஸ்டேபிளான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தார். கொஞ்ச நாளாக தொடர்ந்து வேலையில் அதிக கவனம் செலுத்திக்கிட்டு இருந்ததுனால ஒரு பிரேக் எடுக்க முடிவு பண்ணுறாரு லார்ஸ். லார்ஸும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் 2014 சம்மர் வெக்கேஷனை பல்கேரியாவில் உள்ள வெர்னா அப்படிங்கிற இடத்துல ஸ்பெண்ட் பண்ண முடிவு பண்ணுறாங்க. வெர்னா பிளாக் சீ கோஸ்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான நகரம். பல்கேரியாவுடைய மூணாவது பெரிய சிட்டியாக இருக்கிற வெர்னா ஒரு பார்ட்டி டவுன். வெர்னாவோட பீச்சில் வெக்கேஷனை ஸ்பெண்ட் பண்ணவும் பார்ட்டி பண்ணவும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இங்கே வருவாங்க. லார்ஸ் ஜெர்மனிக்கு வெளியில் போகிறது இதுதான் முதல் தடவை. அதனால அவர் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். வெர்னால உள்ள கோல்டன் சாண்ட்ஸ் அப்படிங்கிற பாப்புலரான ரெசார்ட்டில் தங்கியிருந்தாங்க லார்ஸும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பீச் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது, பீச்சில் ஃபுட்பால் விளையாடுறது, பீச்சில் ரிலாக்ஸ் பண்ணுறது, பக்கத்தில் இருக்கிற கிளப்ஸுக்கு போகிறதுன்னு இந்த ஒரு வார நீள ட்ரிப் இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு ரொம்ப சந்தோஷமாக போகுது. இந்த ட்ரிப் ஆரம்பித்த அஞ்சாவது நாள் லார்ஸும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் பீச்சில் பார்ட்டி பண்ணுறாங்க. பார்ட்டி முடிஞ்சதும் அவங்களுடைய ஃபேவரட் ஃபுட்பால் டீம் விளையாடுற மேட்சை பார்க்கறதுக்காக பக்கத்தில் இருந்த ஒரு பாருக்கு போகிறாங்க. பாரில் போய் அங்கே இருக்கிற வைபை என்ஜாய் பண்ணிக்கிட்டே மேட்சை பார்த்து ரசிக்கிறாங்க இந்த குரூப். லார்ஸுடைய டேபிளுக்கு பக்கத்தில் வேறொரு ஃபுட்பால் டீமுடைய சப்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. லார்ஸும் அந்த ஆப்போசிட் டீமுடைய ஃபேன்ஸும் ஒருத்தர் ஒருத்தர் விளையாட்டாக கிண்டல் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. விளையாட்டாக ஆரம்பித்த இந்த கிண்டல் கொஞ்ச நேரத்தில் அக்ரெசிவான வாக்குவாதமாகுது. லார்ஸோட குரூப்பும் அந்த ஆப்போசிட் ஃபுட்பால் டீமுடைய குரூப்பும் கிட்டத்தட்ட அடிச்சுக்கிற நிலைமைக்கு போகிறாங்க. பார்ல இருந்த மற்றவங்க எல்லாம் இந்த ரெண்டு குரூப்பையும் சமாதானப்படுத்தி அடிதடி எதுவும் ஏற்படாமல் தடுத்து நிறுத்துறாங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுற லார்ஸும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் பார்ல இருந்து கிளம்புறாங்க. போகிற வழியில் சாப்பிட்டுட்டு போக முடிவு பண்ணுறாங்க லார்ஸோடைய ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் லார்ஸ் அவருக்கு பசிக்கலைன்னு சொல்கிறாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸை சாப்பிட போக சொல்லிட்டு குரூப்ல இருந்து பிரிஞ்சு தனியாக அவங்க தங்கியிருக்கிற ரெசார்ட்டை நோக்கி போகிறாரு லார்ஸ். லார்ஸுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க தங்கியிருக்கிற ரெசார்ட்டுக்கு போகிறாங்க. ரெசார்ட்டுக்கு போனதும் அங்கே லார்ஸ் இல்லாததை கவனிக்கிறாங்க. லார்ஸ் எங்கே போனாரு, என்ன ஆனாரு அப்படிங்கிறது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தெரியல. ஒருவேளை வேற ஏதாவது பாருக்கு லார்ஸ் போயிருக்கலாம்னு முடிவுக்கு வர லார்ஸுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவரை தேடாம தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது தான் லார்ஸ் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ரெசார்ட்டுக்கு வரல அப்படிங்கிறத தெரிஞ்சு லார்ஸை தேட முடிவு பண்ணுறாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தேட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லார்ஸ் அவராகவே ரெசார்ட்டுக்கு திரும்ப வந்துடுறாரு. லார்ஸை பார்த்ததும் ஏதோ சரியில்லைங்கிறத புரிஞ்சுக்கிற அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறாங்க. முத நாள் நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு பிரிஞ்சு ரெசார்ட்டை நோக்கி தனியாக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கும்பல் தன்னை தாக்கினதா சொல்றாரு லார்ஸ். இதை கேட்டதும் அந்த கும்பல் யாருன்னு உனக்கு அடையாளம் தெரியுமான்னு லார்ஸ் கிட்ட கேட்குறாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு லார்ஸ் அந்த கும்பல் யாருன்னு தனக்கு தெரியலன்னு சொல்றாரு. ஆனால் முந்தின நாள் நைட் அவங்க கூட பார்ல சண்டை போட்ட ஃபுட்பால் கிளப்புடைய ஃபேன்ஸ் ஆளை செட் பண்ணி அவரை அடிச்சிருக்கலான்னு தனக்கு சந்தேகம் இருக்கிறதா சொல்றாரு லார்ஸ். அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் லார்ஸ் காயமடைஞ்சிருக்கிறத பார்க்குறாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸ். அந்த கும்பல் தாக்கினதுல லார்ஸோடைய தாடையிலையும் காதுலையும் அடிபட்டு இருந்துச்சு. உடனடியாக லார்ஸை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்.
டாக்டர் லார்ஸை செக் பண்ணினதுக்கு அப்புறம் அவருடைய காதில் ஏற்பட்டிருக்கிற காயத்துக்கு மருந்து எழுதி கொடுக்குறாரு. லார்ஸுடைய காதுகளில் ஏற்பட்டிருக்கிற காயம் மோசமாக இருந்ததுனால கொஞ்ச நாள் விமான பயணத்தை தவிர்க்க சொல்லி லார்ஸுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு டாக்டர். ஆக்சுவலாக அன்னைக்கு தான் லார்ஸும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் ஜெர்மனிக்கு திரும்ப போகிறதா இருந்தாங்க. அதனால கண்டிப்பாக விமான பயணத்தை தவிர்த்தே ஆகணுமான்னு டாக்டர் கிட்ட கேட்குறாரு லார்ஸ். விமானத்தில் பயணிக்கும் போது ஏர் ப்ரெஷரில் ஏற்படுற மாற்றத்தின் காரணமாக லார்ஸுடைய காதுகள் இன்னும் மோசமாக பாதிக்கப்படலாம். அதனால விமான பயணத்தை தவிர்க்கிறது தான் நல்லதுன்னு லார்ஸுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு டாக்டர். காது குணமடைகிற வரைக்கும் லார்ஸ் வெர்னாலேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. லார்ஸுடைய ஃப்ரெண்ட்ஸில் சிலர் அவர் கூடவே தங்கியிருக்க முடிவு பண்ணுறாங்க. ஆனால் லார்ஸ் தன்னால் தனியாக இருக்க முடியும்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் ஜெர்மனிக்கு கிளம்ப சொல்கிறாரு. அவங்க தங்கியிருந்த ரெசார்ட்லேருந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெக்கேட் பண்ணும்போது லார்ஸும் அந்த ரெசார்ட்டை வெக்கேட் பண்ணுறாரு. ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போய் வழி அனுப்பி வச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் கலர் வெர்னால ரூம் எடுக்கிறாரு. இது வரைக்கும் நார்மலாக இருந்த லார்ஸுடைய பிஹேவியர் இந்த ஹோட்டலில் தங்கி இருக்கும்போது தான் கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிக்குது. எப்பவும் சந்தோஷமாகவும் கேர்லெஸ்ஸாகவும் இருக்கிற லார்ஸுடைய ஆட்டிடியூட் இப்போது பேரனாய்டாக மாறுது. எதையோ இல்லை யாரையோ பார்த்து பயந்த மாதிரி எப்போதும் ஒரு பதட்டத்தோடையே இருந்தார் லார்ஸ். லார்ஸ் வித்தியாசமாக நடந்துக்கிறது அந்த ஹோட்டலுடைய சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆகுது. யாருக்கோ பயந்தபடி வேகமாக அங்கேயும் இங்கேயும் ஓடுறது, லிஃப்ட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறது, பதுங்கிக்கிட்டு ஜன்னல் வழியாக யாரையோ எட்டி எட்டி பார்க்குறதுன்னு லார்ஸுடைய பிஹேவியர் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாகவும் அன்யூஷுவலாகவும் மாறுது. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி கொஞ்ச நேரத்தில் ஜெர்மனியில் இருக்கிற அவருடைய அம்மாவுக்கு கால் பண்ணுற லார்ஸ் பல்கேரியாவில் அவர் சேஃபாக இல்லைன்னு சொல்கிறாரு. அவரை யாரோ ஃபாலோ பண்ணுறதாகவும் சொல்கிறாரு. உடனடியாக அவருடைய கிரெடிட் கார்ட்ஸையும் டெபிட் கார்ட்ஸையும் கேன்சல் பண்ண சொல்லி அவருடைய அம்மா கிட்ட சொல்கிறாரு லார்ஸ். லார்ஸுடைய குரலில் இருக்கிற பதட்டத்தையும் நடுக்கத்தையும் பார்த்து ஏதோ சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிற லார்ஸுடைய அம்மா சாண்ட்ரா, நீ வெர்னால இனிமேல் தனியாக இருக்க வேண்டாம், உடனடியாக ஊருக்கு திரும்பி வான்னு சொல்கிறாங்க. லார்ஸும் இதுக்கு சம்மதிக்கிறாரு. லார்ஸுடைய டெபிட் அண்ட் கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணினதுக்கு அப்புறம் லார்ஸுக்காக ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணுறாங்க சாண்ட்ரா. இன்னைக்கு ஒரு நாள் நைட் மட்டும் எப்படியாவது சமாளிச்சுக்கோ, நாளைக்கு முதல் வேலையா நீ பல்கேரியாவிலிருந்து கிளம்பி ஜெர்மனிக்கு வான்னு சொல்கிறாங்க. லார்ஸும் இதுக்கு ஒத்துக்கிட்டு காலை கட் பண்ணுறாரு. ஆனால் அன்னைக்கு நைட்டே மறுபடியும் அவருடைய அம்மாவுக்கு பல கால்ஸை பண்ணி அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவரை நெருங்கிட்டதா திரும்ப திரும்ப சொல்கிறாரு லார்ஸ். 8 ஜூலை 2014 அன்னைக்கு விடிஞ்சதும் முதல் வேலையாக வர்ணா ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு லார்ஸ். ஏர்போர்ட்டுக்கு போனதும் ஏர்போர்ட் டாக்டர் போய் பார்த்து காதில் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற காயத்தை பற்றி சொல்லி தன்னால் விமானத்தில் பயணிக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஏர்போர்ட் டாக்டர் லார்ஸை சோதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஒருத்தர் டாக்டருடைய ரூமுக்கு வராரு. அந்த நபரை பார்த்ததும் லார்ஸ் பதட்டம் அடைகிறாரு. லார்ஸ், நான் இந்த இடத்துல சாக விரும்பலை, நான் இந்த இடத்துல இருந்து வெளியில் போகணும்னு சத்தமாக கத்திக்கிட்டே டாக்டர் ரூம்லேருந்து வேகமாக வெளியில் வராரு. அவருடைய லக்கேஜ், பாஸ்போர்ட், செல்ஃபோன், வேலட்டுன்னு எல்லா உடைமைகளையும் ஏர்போர்ட்லேயே விட்டுட்டு வேகமாக ஏர்போர்ட்லேருந்து வெளியில் ஓட ஆரம்பிக்கிறாரு. ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வந்ததும் சில வினாடிகள் கன்ஃபியூஸ்டாக அங்கேயும் இங்கேயும் சுற்றுறாரு. அதுக்கப்புறமா ஏர்போர்ட்டுக்கு வெளியில் மரங்களும் செடிகளும் நிறைஞ்ச ஒரு இடத்த நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக சிசிடிவி வியூவிலேருந்து மறைகிறாரு லார்ஸ். இதுக்கப்புறம் லார்ஸ் எங்கே போனார், என்ன ஆனார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியாது. lars mittank காணாமல் போகிறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்டில் ரெக்கார்டான அவருடைய கடைசி வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
Lars காணாமல் போனது தெரிஞ்சதும் வர்ணாவுக்கு வர லார்ஸுடைய அம்மா சாண்ட்ரா ஒரு பிரைவேட் டிடெக்டிவை ஹையர் பண்ணி அவரை வச்சு லார்ஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எவ்வளவு தேடியும் அவங்களால லார்ஸை கண்டுபிடிக்க முடியல. ஹோட்டல் கலர் வெர்னால தங்கியிருந்தப்போ லார்ஸ் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக நடந்துக்கிட்டதுனால அந்த ஹோட்டலுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணுறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அனலைஸ் பண்ணும்போது யாரோ அவரை ஃபாலோ பண்ணுற மாதிரி லார்ஸ் அங்கேயும் இங்கேயும் ஓடுறதும், ஃபாலோ பண்ணுறவங்க கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக லார்ஸ் ஒளிஞ்சிக்கிறதும் அந்த ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆகியிருந்தது. இதில் ஸ்ட்ரேஞ்சான விஷயம் என்னன்னா, லார்ஸ் அவரை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரியே நடந்துக்கிட்டாரு. ஆனால் அவரை யாருமே ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறது சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது தெளிவாக தெரிய வருது. லார்ஸுடைய இந்த பிஹேவியரை பார்த்து அவருக்கு ஏதாவது மனநோய் இருக்குமோன்னு சந்தேகிக்கப்பட்டுச்சு. ஆனால் லார்ஸுக்கு எந்தவித மனநோயும் இல்லைன்னு சொல்கிறாங்க லார்ஸுடைய அம்மா சாண்ட்ரா. லார்ஸுடைய இந்த திடீர் பேரனாய்ட் பிஹேவியர் அவங்களுக்கே புரியலன்னு சொல்கிறாங்க சாண்ட்ரா. காது வலிக்காக லார்ஸுக்கு கொடுக்கப்பட்ட மருந்து அவருடைய பேரனாய்ட் பிஹேவியருக்கு காரணமாக இருக்கலாம்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் லார்ஸுக்கு ரெகுலரான ஆன்டிபயோட்டிக் மருந்து தான் கொடுக்கப்பட்டுச்சு. ரொம்பவே காமனாக பயன்படுத்தப்படுற அந்த மருந்து இது மாதிரியான எக்ஸ்ட்ரீம் ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்துறதெல்லாம் ரேரான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் லார்ஸை கடைசியாக செக் பண்ணின டாக்டர் லார்ஸ் அந்த மருந்தை சாப்பிடவே இல்லைன்னு கிளைம் பண்ணுறாரு. லார்ஸுடைய பிஹேவியருக்கு பின்னாடி நூற்றுக்கணக்கான கான்ஸ்பிரசி தியரிஸ் சொல்லப்படுது. lars mittank மனநோயின் காரணமாக ஸ்ட்ரேஞ்சாக நடந்துக்கிட்டதா சிலர் நம்புறாங்க. இன்னும் சிலர் லார்ஸ் போதைப் பொருளுடைய இன்ஃப்ளூயன்ஸால இப்படி நடந்துட்டு இருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் லார்ஸை உண்மையிலே யாரோ இல்லை எதுவோ ஃபாலோ பண்ணினதா நம்புறாங்க. லார்ஸ் காணாம போய் இத்தனை வருஷத்துல யூரோப்போட பல பகுதிகளில் லார்ஸை பார்த்ததா பலரும் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கிளைம்ஸ் எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன லார்ஸ் மிட்டாங்குடைய டிசப்பியரன்ஸ் இப்போ வரைக்கும் சால்வ் செய்யப்படாத ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குது. லார்ஸுடைய அம்மா சாண்ட்ரா மட்டும் அவங்க பையன் ஏதோ ஒரு இடத்துல இன்னமும் உயிரோட இருக்கிறதா நம்புறாங்க. அவங்களுடைய மகன் அவங்கள தேடி வருவார் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.